குறளோவிய தமிழ்நாட்டுல வள்ளுவரை யாரும் கரைப்படுத்த முடியாதுன்னு ஆளுநர் RN ரவியோட பேரை குறிப்பிடாம பதிலடி கொடுத்திருக்காரு தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின். திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு தமிழக ஆளுநர் RNRavi அவருடைய எக்ஸ் சமூக வலைதள பக்கத்துல பதிவிட்டிருந்த பதிவு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. திருவள்ளுவர் தினத்துல ஆன்மீக பூமியான நம்முடைய தமிழ்நாட்டுல பிறந்த பெரும்புலவரும் சிறந்த தத்துவ ஞானியும் பாரதிய சனாதன பாரம்பரியத்தின் பிரகாசமான துறவியுமான திருவள்ளுவருக்கு எனது பணிவான மரியாதையை செலுத்துகிறேன். அவருடைய ஞானம் நமது தேசத்தின் சிந்தனை மற்றும் அடையாளத்தை வடிவமைத்து வளப்படுத்தி ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் வழிகாட்டியாகவும் உத்வேகத்தின் ஆதாரமாகவும் நீடிக்கிறது. இந்த புனிதமான நாளில் அனைவருக்கும் எனது அன்பான நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்னு தெரிவிச்சிருந்தாரு. மேலும் திருவள்ளுவருக்கு காவி உடை அணிவிக்கப்பட்ட படத்தையும் ஆளுநர் RNRavi பகிர்ந்திருந்தாரு. அதோட ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு போயிருந்த ஆளுநர் ரவி ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு சுற்றுலா மாளிகையில காவி உடையோட உள்ள திருவள்ளுவர் படத்துக்கு மலர் தூவி மரியாதையும் செலுத்தினாரு. திருவள்ளுவர் படத்துக்கு பாஜகவினர் காவி உடை அணிவித்தது ஏற்கனவே சர்ச்சையானது. ஆனா இப்ப ஆளுநர் ரவியும் காவி உடையுடனான திருவள்ளுவர் படத்தை பகிர்ந்து அந்த படத்துக்கு மரியாதையும் செலுத்தியிருக்காரு. மேலும் திருவள்ளுவர் சனாதன பாரம்பரியத்தின் பிரகாசமான துறவி அப்படின்னு புகழ்ந்திருக்காரு. இது பெரும் சர்ச்சையா வெடிச்சது. இந்த நிலையில ஆளுநர் RN ரவியோட பேரை குறிப்பிடாம தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் வள்ளுவரை யாரும் கரைப்படுத்த முடியாதுன்னு தன்னுடைய திருவள்ளுவர் நாள் வாழ்த்து செய்தியில குறிப்பிட்டிருக்காரு. தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் பகிர்ந்திருக்கக்கூடிய திருவள்ளுவர் நாள் செய்தியில என்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னா, தமிழ் இனத்தில் பிறந்து அமிழ்தமிழில் அறமுரைத்து உலகம் முழுமைக்குமான நெறிகள் சொன்ன வான்புகழ் வள்ளுவர் நாள் வாழ்த்துகள். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமூக நீதி கோட்பாட்டையும், முயற்சி மட்டுமே வெற்றியை தரும் என்ற தன்னம்பிக்கை ஊக்கத்தையும், அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை என கருத்துகளையும் வழிகாட்டியவர் வள்ளுவர். 133 அடியில் சிலையும் தலைநகரில் கோட்டமும் அமைத்து போற்றும் குறளோவிய தமிழ்நாட்டில் வள்ளுவரை யாரும் கரைப்படுத்த முடியாது. குறள் நெறி நம் வழி, குறள் வழியே நம் நெறின்னு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவருடைய திருவள்ளுவர் நாள் வாழ்த்து செய்தியில குறிப்பிட்டிருக்காரு.